மயிலாடுதுறையில் அரசு வேலைக்காக மகனின் நண்பனிடம் ரூபாய் 13 லட்சம் கொடுத்து ஏமாந்த பெற்றோர். பணத்தை திரும்ப கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த கொற்கை கிராமத்தை சேர்ந்தவர் புகழேந்தி வருவாய்த்துறையில் கிராம உதவியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் தனது மகன் MSc computer science படித்துவிட்டு சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் அரவிந்தனுக்கு வயது 31 அரசு வேலை வாங்கி தருவதற்காக முயற்சி மேற்கொண்டு வந்துள்ளார். அப்போது அரவிந்தனின் கல்லூரி நண்பரான சீர்காழியை அடுத்த நத்தியநல்லூரை சேர்ந்த ஜெயச்சந்திரன் என்பவரின் மகன் கிருபாகரன் என்பவர் தனக்கு அமைச்சர்கள் பலருடன் தொடர்பு உள்ளதாகவும் தமிழ்நாடு தேர்வாணைக் குழு அதிகாரிகள் மூலமாக வருவாய்த்துறையில் வருவாய் ஆய்வாளர் வேலை வாங்கி தருவதாகவும் அதற்கு ரூபாய் 13 லட்சம் செலவாகும் என்றும் இந்த தொகையை 15 நாட்களுக்குள் கொடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் தனது சகோதரர் ராஜராஜன், நாகப்பட்டினத்தை சேர்ந்த தினகரன் ஆகியோரை அதிகாரிகள் என கூறி அறிமுகப்படுத்தியுள்ளார். இதனை நம்பிய புகழேந்தி தனக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலத்தை விற்றும் ரிட்டையர்மெண்ட் பணம் மற்றும் கடன் வாங்கியும் ரூபாய் 13 லட்சத்தை திரட்டி 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதியில் இருந்து 4 நாட்களில் 5 தவணைகளாக ரூபாய் 13 லட்சத்தை கிருபாகரன் கூறியபடி ராஜராஜன், தினகரன் மற்றும் லோகநாதன் ஆகியோரது வங்கி கணக்குக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் அதன் பின்னர் பலமுறை கேட்டும் அரசு வேலை வாங்கி தராததுடன் பணத்தையும் திருப்பி தரவில்லை. மேலும் பணத்தை திருப்பி கேட்டால் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 4ஆம் தேதி புகழேந்தி மற்றும் அவரது மனைவி பூபதி ஆகியோர் கிருபாகரனை நேரில் சந்தித்து பணத்தை திரும்ப கேட்டபோது அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பூபதி மற்றும் புகழேந்தி ஆகியோர் இன்று மயிலாடுதுறை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் SP ஸ்டாலினிடம் புகார் மனு அளித்து இழந்த பணத்தை மீட்டு தர வலியுறுத்தி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். பேட்டி பூபதி புகழேந்தி, பாதிக்கப்பட்ட தம்பதி.
வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கேட்டான். 13 லட்ச ரூபா நாங்கள் நிலம் எல்லாத்தையும் விற்று தான் வட்டிக்கு வாங்கி கொடுத்தோங்க. வாங்கிக்கிட்டு இது வரைக்கும் வேலையும் வாங்கி கொடுக்கல. வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றிட்டு எங்களை இது மாதிரி அலைய விட்டு நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம்.
ராத்திரி 1 மணிக்கெல்லாம் பையனை கூப்பிட்றான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பணம் கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
கொடுத்து 5 வருஷம் ஆகிட்டுங்க.
இன்ன வரையிலும் வந்ததும் இல்லை.
எதுவுமே இல்லை.
கேட்டது என்ன சொல்கிறாப்புல?
எங்கெங்கே புகார் கொடுத்தீங்க?
என்னங்க, இங்கே தான் கொடுத்தோம்,
எங்கெங்கே புகார் கொடுத்தீங்க?
முதல்ல
நாகப்பட்டினத்தில் கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸ் போனோம்.
கேட்டதுக்கு என்ன சொல்கிறாப்புல?
நான் கொடுத்தா தினகரங்கிறவர் ஏமாற்றிட்டார். தினகரன் ஒரு ஆளை சொல்கிறான், அவர்கிட்ட தான் கொடுத்தேன், இதை அவர் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறான்.
என் பேர் புகழேந்தி. நான் கொற்கையில் 30 வருஷமாக கிராம உதவியாளராக வேலை பார்த்தேன்.
அது ரிட்டையர் ஆனேன் 19ல். அதில் இந்த காசெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு அமௌண்ட்டை மனைவி பேரில் போட்டு வச்சேன். அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, பிள்ளைக்கு வேலை வந்துட்டுருக்காங்க, வேலை வாங்கிட்டு வாங்கலாம் கவர்மெண்ட்டில், கவர்மெண்ட் வேலை பார்த்தா பொண்ணு தான் கொடுப்பாங்க, அதனால் அதை கேட்குறான், என்ன செய்யுது உன் இஷ்டன்ட்டேன். பணத்தை வாங்கி அவன் எடுத்து கொடுத்துட்டான் பிள்ளைகள்ட்ட. அவன் வாங்கிட்டு பிரபாகரன் வருவான், வீட்டுக்கு வருவான், அடிக்கடி சாப்பிடுவான், வந்து எல்லாம் செய்வான். கடைசி நேரத்தில் வேலை வாங்கி தரேன்ட்டு அப்புறம் ஒரு 15 நாள் வாங்கிட்டு 15 நாளுக்கு அப்புறம் அதிகமாக வர்றதில்லை. ஃபோனில் கேட்டோம்னா நான் வரேன்னு இருக்காரு, போயிருக்காருன்னு இப்படி சொல்லுவான். கிருப தினகரன்ட்ட நான் பணம் கொடுத்தேன்னா அவர் வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இன்னும் ஒன்றும் பதில்
ஒரு பதில் இல்லைங்க இது வரைக்கும்.
அரசாங்கம்.
அரசாங்கம் தான் எங்களுக்கு வழி பண்ணணும். எங்கே நானும் இப்போ 5 வருஷமாக அலைஞ்சிருக்கேன், எங்கே அரசாங்கம் செய்கிறாங்க? ஒன்றும் இல்லை. அது இது ஒரு வாட்டிக்கு பார்ப்போம்.
எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோங்க ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு வழி காட்டணும். ஒரு வழி இல்லை. கவர்மெண்ட்டை தான் நம்பி இருக்கோம்.